ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட முதல் ஆறு வருஷத்தில் நான் என்ன நகைலாம் வச்சுருந்தேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு லேண்ட் வாங்குறப்ப ரொம்ப யூஸ் ஆச்சு. அதனால் வந்து நான் வந்து ஜுவல்லை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷம்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அந்த டைமில் என்னென்ன நகை இருந்தது அப்படின்றத உங்க கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே கல் வச்ச கம்பல், கல் வச்ச நெக்லஸ் இருக்கும். அது வந்து இப்போ ஜுவல் லோனில் இருக்குது. அதனால் அது மட்டும் இல்லை, மற்றது எல்லாமே வந்து இருக்குது. அதனால் வந்து நான் ஒன்று ஒன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கிற ஒரு செயின். இது வந்து நாலு பவுன். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து ஒவ்வொன்றும் எத்தனை பவுனுன்றது புரியும். இல்லைனா வந்து நீங்கள் கமெண்ட் செஷனில் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் நான் வந்து ஒன்று ஒன்றும் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படின்றது உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே பதினாறு வருஷமாக நான் வந்து என்னென்ன நகை சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்றதையும் காமிச்சிருந்தேன். அந்த நகைலாம் வந்து பேங்க்குக்கு போயிடுச்சு. இதுவும் வந்து பேங்க்குக்கு வந்து போக போகுது. அதனால தான் வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா அரை பவுன் தாங்க மாட்டல். ஒரு ஒரு மாட்டலும் வந்து கால் பவுனு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருப்போம், மாங்காய் நெக்லஸ்ஸு. இதுக்கு மேட்சிங்காக வந்து ஆரமும் இருக்குது. இது கூடவும் மேட்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த லீஃப் ஆரத்தோடும் மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட் வெயிட் தான். ஸோ இந்த பேக் செயின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மெலீஸாக இருக்குது. நான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணலை. சரிங்களா? இது வந்து பேங்க்லேருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து வெளியே வந்தது. அதனால் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொல்கட்டா பேட்டர்ன். இதுக்கு வந்து ஒரு ஆரம் எடுக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் வந்து ஆரம் வந்து எடுத்து பார்த்தா, செக் பண்ணி பார்த்தா பத்து பதினஞ்சு பவுனுக்கு தான் வந்து ஆரம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இப்போதைக்கு பிளான் இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை பவுன் தான், ரொம்ப பார்வையாக இருக்கும். இந்த ஆரம் வந்து பார்த்திங்கன்னா மூணே கால் பவுன் இந்த ஆரம். சரிங்களா? இந்த கம்பல் வந்து ஃபஸ்ட்டு ஆனிவர்சரிக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது அந்த ஞாபகமாக வந்து சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாங்க. அதனால் அந்த இது வந்து ரொம்ப வந்து யூஸ் பண்ணவே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து இது பதினஞ்சு வருஷமாக இருக்குது அப்படின்றத சொல்லலாம். அது இது கூட வந்து இதை வந்து நான் மேட்ச் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. நல்லா இருக்கான்னு வந்து சொல்லுங்கள். பிரேஸ்லெட்டும் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்தது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து கொடுத்தது. ஸோ இதுவும் வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் அவங்க அக்கா வந்து கொடுத்தது. இது வந்து அம்மா வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து போட்டு விட்டது. ஸோ இந்த செயின் தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஆஃபீஸ் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து கோதுமை செயின் மாதிரி வச்சு வந்து பர்த்டேக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு அம்மா வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஆறு வருஷத்தில் வந்து எனக்கு என்கிட்ட இருந்த நகைகளாக வந்து நான் சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த நகை மட்டும் வரிக்கா பேட்டர்னில் இருக்க ஒரு ஆரம். இது வந்து இப்போ தான் வந்து ரீசண்டாக வந்து எடுத்தேன். சரி, இதுவும் வந்து சூப்பராக வந்து இருக்குங்க. பேக் செயினும் வந்து when compare to இதை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆறு பவுன் கிட்ட வரும். ஸோ இந்த டாலர் வந்து யூனிக்காக இருந்தது, அதனால தான் வந்து என்கிட்ட இல்லாமல் இருந்தது. அதனால் வந்து இதை நான் செலக்ட் பண்ணி நான் எடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ இதான் வந்து என்னோட முதல் அஞ்சு வருஷத்தில் என்கிட்ட நான் வந்து சேர்த்த நகைகள். இதை வந்து பேக் டு பேக் வந்து ரொட்டேஷன் பண்ணி பண்ணி அப்படியே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி வச்சுருவேன். சரிங்களா? வீட்டில் எப்போவுமே வந்து ஜுவல் வந்து இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு செட்டு, இந்த செட்டும் இந்த செட்டும் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு இது ஒரு ஒன்றரை, இது ஒரு மூன்றுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அஞ்சு பவுன் வந்து இது வந்து ஒரு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது கூட ஒரு ஜிமிக்கி, ஒரு பவுன் ஜிமிக்கி போட்டோம்னா ஒரு அக்கேஷனுக்கு வந்து போயிடலாம். ஆறு பவுனு தாலி சரடோடு சேர்த்து அப்படியே வந்து போயிட்டு வந்துடலாம். மிச்சதெல்லாம் வந்து பேங்க்கில் வந்து வச்சு விட்டுருவேன். சரிங்களா? சப்போஸ் சம்டைம்ஸ் வந்து எல்லாத்தையுமே கூட பேங்க்கில் வச்சோம், வேணுன்றப்ப வந்து போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிளான் பண்ணுங்கள். ஸோ நான் அப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸ்லேயே வந்து அந்த கோல்டோட முக்கியத்துவம் தெரிஞ்சதுனால நான் வந்து சீக்கிரமாக வந்து கோல்டு வந்து நிறைய வந்து சேர்த்துட்டேன் சேர்த்தாச்சு. ஸோ ஏன் வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரெஸ்ஸுக்கு பைசா கொடுக்கும்போது ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்கும்போது அப்போ என்ன பண்ணுவேன்னா, அப்போதைக்கு ஒரு கிராம் ரெண்டாயிரம் மூணாயிரம் இருந்துச்சுன்னா மேற்கொண்டு ஹஸ்பண்ட்டை காசு கேட்டு அவர் கால் போனால் வந்து வாங்கி வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி நான் நிறையா வந்து கோல்டு வந்து சேர்த்து வச்சுருக்கேங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து கோல்டு வாங்கி சேர்த்து வைங்க. ஃப்யூச்சரில் ரொம்பவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா டக்குன்னு வந்து கை கொடுக்குறது கோல்டு மட்டும்தாங்க. இது வந்து எனக்கு ப்ராக்டிக்கலாக வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால நான் வந்து கோல்டு வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்கிட்ட வந்து ட்ரெஸ்ஸுங்க வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு பத்து செட்டு இருந்தால் போதும் அப்படின்னு நானே வந்து ஸ்டாப் பண்ணிப்பேன். பட் கோல்டு மட்டும் வந்து எவ்வளோ வாங்கினாலும் வந்து ஆசை வந்து பத்த மாட்டேங்குது. வைக்கிறதுக்கும் பயமாக இருக்குது. ப்ளஸ் வந்து எதை எதை யூஸ் பண்ணணும், எதை எதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து த பிரித்து வச்சுப்பேன். ஸோ இப்போது வந்து இது இருக்கட்டும் அப்படின்றதுனால ஸோ அடிக்கடிக்கு வந்து இந்த மாதிரி ரொட்டேஷன் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனால கோல்டு வந்து பெரும்பாலும் என் கையில் வந்து வீட்டில் வந்து இருக்காது, லாக்கரில் தான் இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.